இந்த ஆண்டின் இரண்டாவது மற்றும் கடைசி சூரிய கிரகணம் அக்டோபர் இரண்டாம் தேதி புதன்கிழமை நிகழவுள்ளது. இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியுமா? இதன் தாக்கம் எப்படி இருக்கும் என்பதை பற்றி இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்கலாம். இந்த பால்வெளி மண்டலம் பல அதிசயங்களை கொண்டது. அதன்படி சூரிய கிரகணம் வரும் அக்டோபர் இரண்டாம் தேதி புதன்கிழமை நிகழவுள்ளது. இதனை ஆய்வாளர்கள் ring of fire என்று அழைக்கிறார்கள். அதாவது நெருப்பு வளைய சூரிய கிரகணம் என்று கூறுகின்றார்கள். சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே ஒரே நேர்கோட்டில் சந்திரன் வருவதால் சூரிய கிரகணம் ஏற்படுகிறது. சில பகுதிகளில் சூரியனின் ஒளியை முழுமையாகவோ அல்லது பகுதியாகவோ நிலா தடுத்துவிடும். அப்போது நிலவின் நிழல் நம் பூமியில் விழும். இது மிகவும் ஒரு அரிதான நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. சூரியனை முழுமையாக மறைக்கும்படி நிலா வருகிறது. அதனால் மறைக்கப்பட்ட பகுதியை சுற்றி ஒரு ஒளிவட்டம் போல நெருப்பு வளையம் தோன்றும். இதுவே ring of fire, அதாவது நெருப்பு வளைய சூரிய கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. நம் இந்திய நேரப்படி அக்டோபர் இரண்டாம் தேதி இரவு ஒன்பது பதிமூன்று மணிக்கு தொடங்கி மறுநாள் காலை மூன்று பதினேழு மணி வரை சுமார் ஆறு மணி நேரம் இந்த சூரிய கிரகணம் நிகழுமாம். மேலும் இந்த அதிசயம் பசிபிக் பெருங்கடலின் சில பகுதியில் தெற்கு சிலி மற்றும் தெற்கு அர்ஜென்டினா முழுவதும் தெரியுமாம். இந்த சூரிய கிரகணம் இரவில் நிகழ்வதால் இது இந்தியாவில் பார்க்க முடியாது. இருப்பினும் இந்தியாவில் இதனை பார்க்க முடியாது என்பது சற்று ஏமாற்றம்தான். மேலும் இந்த ring of fire குறித்து நாசா சில கருத்துக்களை கூறியுள்ளது. அதாவது நிலவு நேரடியாக சூரியனுக்கு முன்னால் செல்லும் போது இந்த நிகழ்வு நடக்கிறது. நிலா பூமியை சுற்றி நீள்வட்ட பாதையில் சுற்றுகிறது. எனவே ஒவ்வொரு மாதமும் இரண்டு முறை அது பூமிக்கு மிக தொலைவில் மற்றும் மிக அருகில் வரும். எனவே இந்த காலகட்டத்தில் நிலவு சராசரியை விட சற்று சிறியதாகவும் சற்று பெரியதாகவும் தோன்றும். அதுபோன்ற நேரத்தில் சூரிய கிரகணம் நிகழும் போது ring of fire என்ற இந்த நிகழ்வு நடக்கிறது என்று நாசா கூறியுள்ளது. பல பகுதிகளில் இதனை பார்க்க முடியுமா? வட அமெரிக்கா, பசிபிக் பெருங்கடல், அட்லாண்டிக் மற்றும் அண்டார்டிகா பகுதிகளில் இந்த சூரிய கிரகணத்தின் ஒரு பகுதியை பார்க்க முடியுமா? பொதுவாக இந்த கிரகணத்தின் போது சூரியனை வெறும் கண்களால் பார்ப்பது கூடாது. அதிலும் குறிப்பாக சூரிய கிரகண நேரத்தில் நாம் மிகவும் கவனமாக சூரியனை உற்று நோக்கி பார்க்கும் போது அதன் ஒளியானது நம் கண்களை பாதிக்க வாய்ப்புள்ளது. இதனால் கடுமையான மற்றும் நிரந்தர பார்வை கோளாறு ஏற்பட வாய்ப்புள்ளது என்று விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். எனவே கிரகணங்களை பார்க்கும் போது தகுந்த கண்ணாடிகளை பயன்படுத்த வேண்டும் அல்லது அதற்கான சாதனங்களை வைத்து பயன்படுத்துமாறு விஞ்ஞானிகள் கோரிக்கை விடுக்கிறார்கள். இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா எங்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thank you.